தவறு செஞ்ச பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது we will be blessed. நாம பாக்கியவான்களா இருப்போம். எப்படி தெரியுங்களா பாக்கியவான்கள்? Four ways of blessings பார்க்கிறோம். நான்கு விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்க பாக்கியவான்களா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? Do you like to be blessed? ஏங்க யாருங்க அப்படி ஆசைப்படாம இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களா? பாருங்க, சங்கீதம் முப்பத்தி இரண்டுல நமக்கு ஒரு வழியை அங்கே தாவீது காண்பிக்கிறார். முதல் இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ரெண்டு வசனத்திலையும் அவன் பாக்கியவான், அவன் பாக்கியவான் என்று சொல்லும் பொழுது நான்கு காரியங்களை இங்கே கற்றுத்தருகிறார். மீறுதல்கள் முதல்ல நாம மீறி தப்பு பண்ணியிருக்கோம், மன்னிக்கப்பட்டதோ. ரெண்டாவது பாவம் மூடப்பட்டதோ, அவர் நம்ம செஞ்ச அக்கிரமத்தை எண்ணாம இருக்கிறாரோ, ஆவியில கபடம் இல்லாமல் நாம இருக்கும் பொழுது. பிரியமானவர்களே, ஒரு தப்பு செஞ்சிடறோம்னு வைங்க, மீறி சொன்னதை மீறி செய்யற தப்பு, இல்லை நாம துணிகரமா செஞ்ச தவறு, நாம யாருக்கும் தெரியாம செஞ்ச பாவமா இருக்கலாம், ஒரு தப்பு செஞ்சிருக்கலாம். ஆனா நம்ம அப்பாவின் இடத்துல போய், அப்பா நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா உலக பிரகாரமான தகப்பனே நமக்கு சரி கண்டிச்சாலும் அவங்க ஆலோசனை பண்ணி இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாமும் துணிகரமா யாருக்கும் தெரியாம தவறு செஞ்ச பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது we will be blessed. நாம பாக்கியவான்களா இருப்போம். எப்படி தெரியுங்களா பாக்கியவான்கள்? Four ways of blessings பார்க்கிறோம். நான்கு விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். எட்டாவது வசன வசனத்திலே அந்த நான்கு விதமான ஆசீர்வாதங்கள் என்னன்னு பார்க்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான்கு காரியங்களை பார்க்கிறோம். முதல்ல ஆண்டவர் போதிப்பார். He will teach us. இப்படி இப்படி பண்ணு, இப்படி தப்பிச்சுக்கோ, இப்படி போ, இந்த இடத்துல மாட்டிக்காத அப்படின்னு போதிக்கிறார். ரெண்டாவது, நாம நடக்க வேண்டிய வழியை காட்டுவார் ஆண்டவர். நீ இந்த இடத்துக்கு போவாத, கிராஸ் ரோட்ஸ்ல இருக்கியா, இந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கோ. ஏன்னா we we may see the end but God knows the bend. அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுன்னு கடவுளுக்கு தெரியும். ஆகவே நம் மீ நமக்கு நம்மளுடைய நம்முடைய வழியை காண்பிப்பார், நம் மீது அவருடைய கண்ணை வைப்பார். என் அப்பா என்னை பார்த்துட்டே இருக்கிறாருன்னா எனக்கு தைரியமா இருக்கும், நான் கவலையே பட மாட்டேன்.
ஏன்னா he is looking after me. அவருடைய அழகான கண்கள் நம்மை கண்டபடியினாலே தூக்கி எறியப்பட்ட நாம் அவர் வேணும்னு சொன்ன தேவன். ஆகவே அவருடைய அழகான கண்கள் நம்மை பார்க்கும், ஆலோசனை கொடுப்பார். இந்த உலக பிரகாரமான ஆலோசனைலாம் இருக்கிறதும் இல்லாம போயிருங்க. ஆனா கடவுளுடைய ஆலோசனை, ஏன்னா அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார், ஆலோசனை கொடுப்பார். இந்த நான்கு ஆசீர்வாதங்கள் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டி நான் உன் மீது கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த நாலு ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய பாவக்கறை குற்றங்களை எல்லாம் அவரிடத்திலே அறிக்கை செய்து நாம் பாக்கியவான்களாக மாற நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய பாவக்கறை குற்றங்கள், நாங்கள் சொல்ல முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே, நாங்கள் துணிகரமாக செய்தவங்க செய்த பாவங்கள், யாருக்கும் தெரியாம செய்த பாவக்கறை குற்றங்கள்லாம் இப்போ அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே. எங்களை விடுவித்து மன்னித்து பாக்கியவான்களா ஆக்கி நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை காண்பித்து எங்கள் மீது கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.